ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வந்து இன்னொரு பத்து நிமிஷத்தில் கூழ் ஊற்றி பூஜையை வந்து நிறைவு பண்ணிடுவாங்க. ஊர்லெல்லாம் எல்லாமே மேக்ஸிமம் வந்துட்டாங்க. எல்லாம் அங்கங்கே கோயிலை சுற்றி ஓரமும் அங்கங்கே உக்காந்துட்ருக்காங்க எல்லாம் லேடிஸுங்கெல்லாம். லேடிஸுங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி சேரீ எடுத்திருக்காங்க எல்லாம். எங்கள் ஊரில் பாருங்கள், நிறைய பேர் சேரீ எடுத்தும் கட்டல, நிறைய பேர் கட்டின்னு வந்திருக்காங்க சேரீ வந்து ஒரே மாதிரி. நாங்கள் ஆம் ஜென்ஸ் எல்லாம் எடுக்கவே இல்லை. மாரியம்மன் பண்டிகைக்கு பொங்கலுக்கு அந்த மாதிரி எடுக்குவோம். லேடிஸுங்கெல்லாம் ஒரே மாதிரி சேரீ எடுத்து நிறைய பேர் கட்டின்னு வந்திருக்காங்க. நிறைய பேர் சேரீ கட்டிட்டு வரல. பூஜைலாம் முடிஞ்சிச்சு. எல்லாம் வந்து தேங்காய் வந்து உடச்சி வச்சாச்சு. ஃபுல்லாக அவ்வளோதான். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த ஆள் உட்கார வச்சு கூழ் ஊற்றிடுவாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஆடு வெட்டிடுவாங்க. கூழ் ஊற்றுறதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடி ஆடு வெட்டிட்ட அப்புறமா கூழ் ஊற்றிட்டு ஃபங்க்ஷனை வந்து நிறைவுபடுத்திடுவாங்க. இந்த கூழ் டப்பா வந்து சின்னதாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து பெரிய பெரிய ட்ரம்மில் வச்சு ஊற்றுவாங்க. அப்போல்லாம் வந்து எல்லாமே கூழ் குடிக்குவாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போல்லாம் கூழ் யாரும் குடிக்கிறதில்ல. அதே மாதிரி அதிகமாக எடுத்துகிட்டு போகிறதில்ல. அதனால் பூசேரி இருந்துன்னு ஃபுல்லெல்லாம் ஊற்றாத, பாதி பாதியே ஊற்று போதும், ஏன்னா யாரும் கூழ் எடுத்துன்னு போகிறதில்ல, டபரா வேஸ்ட் ஆகிடும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பாதி பாதி ஊற்றி வச்சுருக்கேன்.